அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது மொத்தம் 6 ஏக்கர் அருமையான தண்ணீர் வசதியுடன் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்டிலிருந்து இடம் ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், நல்ல ரோடு பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த ரோடு பாயிண்டிலேருந்து இடையில வந்து கொல்லிமலை தண்ணி போகிற வாய்க்கால் ஒன்று இருக்குது. இந்த லேண்டு ஒட்டியாக இருக்குங்க. அதுக்கு வந்து பாலம் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பாலம் கிராஸ் பண்ணோம்னா நேரடியாக இடம் அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை அடிவாரம் பக்கமாக இருக்குது, புளியஞ்சோலை பக்கமாக இருக்குங்க இந்த லேண்டுங்க. பாருங்கள், இது வந்து ரோடு வசதி. கிட்டத்தட்ட ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600-700 அடிக்கு மேலே வருங்க. பாதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஏக்கர் அளவுக்கு நெல் அறுவடை முடிஞ்சுது. மீதியும் பார்த்திங்கனாக்கா நெல் வந்து நல்லா விளைந்து அடுத்த அறுவடைக்கு ரெடியாக இருக்குங்க. இது வந்து நல்ல தண்ணீர் வசதி இருக்குங்க. இது வந்து கொல்லிமலையில் நல்லா மழை பெய்யுதுன்னா உடனே இதில் தண்ணீர் போகும். அதனால் இதில் ஒட்டியை பார்த்திங்கனாக்கா வாய்க்காலும் போகுது. அதனால் தண்ணீர் பிரச்சனையே இல்லை. நல்லா அருமையான இடம். இதில் வந்து தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 12-13 தென்னை மரங்கள், காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. 2 மாமரங்கள் இருக்குங்க, பெரிய பெரிய மாமரங்கள் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கனாக்கா இந்த தென்னை மரத்துக்கும் அப்படியே பேக் சைடில் பார்த்திங்கனாக்கா ஒரு வீடு கட்டுற அளவுக்கு நல்லா களம் போட்டு வேலை செய்கிற அளவுக்கு ஒரு அகலமான மேடை மாதிரி நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. அது மாதிரி அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிணத்துல பார்த்தீங்களா சூப்பராக தண்ணீர் இருக்குது. அருமையான தண்ணீர் வசதிங்க. இங்கெல்லாம் தண்ணீர் ப்ராப்ளமே இருக்காது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்கும். அதனால் போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பக்கத்தில் இப்போ தார் ரோடு காமிச்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்து பஸ்ஸும் போகும் அப்பப்போ. பாருங்கள், அருமையான தண்ணீர் வசதி. இன்னும் கொஞ்சம் மழை பெய்யுதுனாக்கா நல்லா மேலே வந்துடுங்க தண்ணி. அந்தளவுக்கு இந்த வாய்க்காலில் தண்ணி போச்சுன்னா ஃபுல்லாக மேலே வரைக்கும் தண்ணீர் நிறைஞ்சி வந்துடும். அதனால் அருமையான தண்ணீர் வசதியோடு இருக்குது. இந்த லேண்டு நம்ம வாங்கினோம்னாக்கா நீங்கள் தோப்பு வேணாலும் போட்டுக்கலாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு இந்த மாதிரி பாக்கு தோப்பு போடுற மாதிரி லேண்டு இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த நிலத்துக்கு மேற்கு பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா வாய்க்கால், அதுக்கு அட்ஜாயிண்ட் அப்படியே தார் சாலைங்க. தார் சாலை ஒட்டி தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா தெற்கு பக்கம் பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாகவே பாதை இருக்குங்க. அது அடுத்தடுத்து தோட்டத்துக்கு போகக்கூடிய பாதை வசதியோடு இருக்குது. அது லாரி எல்லா வண்டியுமே போகலாம். அந்த அளவில் அகலமான பாதைங்க. பாருங்கள், அருமையாக நெல் விளைஞ்சி இப்போ ரெடியாக இருக்குது. நீங்கள் இந்த அறுவடை முடிஞ்சதும் அடுத்தது உடனே நீங்கள் என்ன பயிர் வேணாலும் நம்ம இதில் செஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு நீர் வசதி, தண்ணீர் வசதி நல்லா இருக்குது. அது மாதிரி தோப்பு போடுறதுனால அழகான ஒரு பாக்கு தோப்போ, தென்னந்தோப்போ, வாழைத்தோப்பு எது வேணாலும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்ல இடம். தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது தம்மம்பட்டியிலேருந்து துறையூர் செல்லும் சாலை, உப்பிலியாபுரத்துக்கு மேற்கு அமைஞ்சிருக்கு. மேற்க பார்த்தீங்கன்னா கொல்லிமலை சாரலுக்கும் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. கொல்லிமலை பாருங்கள், பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் மலை. கொல்லிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. புளியஞ்சோலை பக்கத்துலேயே இருக்குது. அதனால் தண்ணீர் வசதி அருமையான தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்கு. இதனுடைய ஏக்கர் விலை எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி தோப்பு அமைக்கணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களாம் பாருங்கள். உங்களுக்கு அருமையான தோப்பு, என்ன தோப்புனாலும் அதை அமைச்சிக்கலாம். ஏன்னா பாக்கு தோப்புலாம் வாங்கி அமைச்சிட்டிங்கன்னா இதில் இந்த ஏரியாவுக்கு சூப்பராக பாக்கு நல்லா வரும். இதெல்லாம் வாங்கி அமைச்சிட்டா ஒரு நாளைக்கு ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய இடங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு எத்தனை ஏக்கர் வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். 100 ஏக்கர், 50 ஏக்கர், 200 ஏக்கர், 150 அந்த மாதிரி பெரிய லெவலில் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். எல்லா இடங்களுமே நம்மகிட்ட இருக்குது. நீட்டாக நல்ல முறையில் பார்த்துட்டு ஓனர்கிட்ட உட்கார்ந்து நேரடியாக பேசி ஃபைனல் பண்ணி நல்ல முறையில் முடிச்சுக்கலாங்க. அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மகிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. பாருங்கள், இடம் ஒரே சமமாக இருக்குது. தனி கிணறு, Free EB Service வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. கூட்டுக்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. தனி கிணறு, Free EB சர்வீஸோடு இருக்குது. ஓகே, பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.